நெடியோன் வணக்கம். இன்று நாம் சிவலப்ப வளநாடு என்ற பாண்டியர்களின் மிக வளமையான ஒரு பகுதியானது இறுதியில் எப்படி அது சீரழிந்து தமிழர்களின் கைகளிலிருந்து மாறிப்போனது. அந்த பகுதிகளில் தமிழர்களின் என்று எண்ணிக்கை மிக டெமோகிராபி என்று சொல்வார்கள், மிகப்பெரிய எண்ணிக்கையில் குறைந்தும் காணப்படுகின்றது. அந்த பகுதியை நோக்கி தான் போய் கொண்டிருக்கின்றோம். இது திருநெல்வேலியின் அதாவது வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் முக்கியமான கோட்டைகளானது பாளையங்கோட்டை, அதே போன்று கயத்தாறு, கொற்கை கோட்டைகள் இந்த பகுதியில் மிக முக்கியமானதாக இருந்திருக்கின்றது. இங்கு பாண்டிய மன்னர்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக மிக வலிமையான முறையில் ஆட்சி செய்து வந்தார்கள். ஆனால் இறுதியில் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுக்கு பிறகு விஸ்வநாத நாயக்கர் எப்பொழுது மதுரையில் காலடியை எடுத்து வைத்தாரோ அப்பொழுதே இந்த பகுதியின் மீது அவர்களுக்கு கண் விழுந்திருக்கின்றது. இந்த பகுதியில் வலிமையான பாண்டிய மன்னர்களின் அதாவது மதுரையை இழந்த பொழுதும் இந்த பகுதியிலிருந்து ஆட்சி செய்த ஐவர் பாண்டியர்கள் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டது. அந்த தொடர் தாக்குதலில் அவர்கள் பல ஆண்டுகள் நடைபெற்ற அந்த பல முறை நடந்த போர்களில் அவர்கள் இறுதியாக வீழ்த்தப்பட்டார்கள். அவர்கள் வீழ்த்தப்பட்ட பிறகு அந்த பகுதியில் விஜயநகர பகுதியிலிருந்து அழைத்து வரப்பட்ட மக்கள் பெருமளவில் குடியேற்றப்பட்டார்கள். அங்கிருந்த காடுகளும் வணிகங்களும் அதே போன்று அங்கிருந்த படை வீரர்களும் மொத்தமாக அகற்றப்பட்டு அந்த நிலத்தில் பல பாளையங்கள் அமைக்கப்பட்டன. தமிழ் பாளையங்கள் மொத்தமாக அகற்றப்பட்டன. தமிழர்களின் படை வீடுகள் என்று சொல்லப்படும் சிறிய அரண்மனைகளும் அதே போன்று கோட்டைகளும் அவர்களின் தொழில் அமைப்புகளும் அனைத்துமே மொத்தமாக அந்த சிவலப்ப வளநாட்டிலிருந்து அகற்றப்பட்டு விட்டன. அந்த பகுதியை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கின்றோம். பாளையங்கோட்டையிலிருந்து பாளையங்கோட்டையில் அவர்களுக்கு ஏற்கனவே மிகப்பெரிய கோட்டை இருந்தது. பிற்காலத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுகளுக்கு பிறகு அந்த கோட்டையானது இடிந்துபட்டது. அதே போன்று கயத்தாறில் அவர்களுக்கு மிகப்பெரிய கோட்டை இருந்தது. அந்த கோட்டையும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுகள் வரை இரண்டு மூணு இரண்டு சுவர்கள் கூட அந்த இடத்தில் நின்று கொண்டிருந்தது. அதற்கு பிறகு மொத்தமாக அது வீழ்ந்து விட்டது. அந்த இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுகின்றேன் அடுத்தடுத்த பகுதிகளில். இப்பொழுது அந்த வலிமையான பாளையங்கோட்டை இருந்த இடத்திலிருந்து நாம் சீவலப்பேரி ஆற்றை கடந்து பனங்காடுகள் வழியாக அந்த சீவலப்பேரி அமைந்திருக்கும் இடத்துக்கு செல்கின்றோம். இந்த பகுதியில் தான் அந்த சிவலப்பேரியின் இதய பகுதியானது அமைந்திருந்திருக்கின்றது அந்த காலத்தில். ஏன் இதய பகுதி என்று சொல்கின்றேன் எனில், இந்த பகுதியில் குற்றாலத்திலிருந்து வரும் சித்தாரும் அதே போன்று கழுகுமலையிலிருந்து வரும் உப்போடை, இன்று உப்போடை என்று அழைக்கப்படுகின்றது, மூன்று கசத்தலாறு கயத்தாறு என்று அழைக்கப்பட்ட அந்த ஆறுகள் இங்கு வந்துதான் கலக்கின்றன. இந்திரா குளம் இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த பகுதியில் பெருநல்லூர் சிறையும் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது முன்பே கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டுள்ளது. பாண்டிய மன்னர்கள் இந்த பகுதியில் பிரம்மதேயங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அதே போன்றுதான் பெருநல்லூர் சிறை ஒரு மிகப்பெரிய குளம் உருவாக்கப்பட்டது. அவர்கள் அதை அதாவது அணை அல்லது சிறை என்று அழைக்கிறார்கள். அவ்வாறான ஒரு மிகப்பெரிய ஒரு குளம் உருவாக்கப்பட்டது கங்கை கொண்டானில். கங்கை கொண்டானுக்கு அவர் வல்லப மங்கலம், ஸ்ரீ வல்லப மங்கலம் என்று அழைத்திருக்கிறார்கள். அங்கு பிரம்மதேயங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். அதே போன்று கயத்தாறிலும் பிரம்மதேயங்கள் உருவாக்கப்பட்டன. இந்த இடமானது முக்கூடல் பள்ளு என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது பதினேழாம் நூற்றாண்டு இலக்கியங்களில் இவ்வாறு தான் இந்த பகுதியானது அதை பாண்டிய மன்னர்களுக்கு மிக முக்கியமான பகுதியாக இருந்திருக்கின்றது. இந்த இடத்துக்கு சீவலப்பேரி என்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீவலப்பன் என்ற, அதாவது சீமாறன் சீவலப்பன் மாறவர்மன் ஏக வீரன் என்று அழைக்கப்பட்ட அந்த மன்னன் எண்ணூத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு வரை ஆட்சி செய்தார். அவர் காலத்தில் தான் இந்த பகுதியானது மேலும் வளப்படுத்தப்பட்டது. அவர் காலத்துல மட்டுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதுக்கு பின்னாடியும் இந்த பகுதியில் தாமிரபரணியில் ஏழு அணைக்கட்டுகள் கட்டப்பட்டன. அந்த அணைக்கட்டுகளை நாங்கள் தான் கட்டினோம் என்று கன்னடியன் அணைக்கட்டு என்றும் இந்த பகுதியில் அழைக்கப்பட்டு வருகின்றது. அதாவது விஸ்வநாத நாயக்கர் இந்த பகுதியில் ஆட்சி செய்த பொழுது அவ்வாறு கட்டப்பட்டிருக்கின்றது என்று வாய்வழி தகவல்கள் இருக்கின்றன. அது உண்மை கிடையாது. ஏற்கனவே நான்குக்கும் மேற்பட்ட பதிவுகளை அதை சார்ந்து நான் வெளியிட்டுள்ளேன். அதை பற்றி விரிவான ஆய்வு தேவைப்படுகின்றது. அந்த அணைக்கட்டுகள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் இது பண்டைய பாண்டிய மன்னர்களின் அணைக்கட்டு என்றால் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சில அணைக்கட்டுகளை நாங்கள் கட்டினோம் என்று இவர்கள் கூறுகிறார்கள். அப்படி கிடையாது. மொத்த அணைக்கட்டுமே ஒரே அமைப்புடன் கட்டப்பட்டுள்ளது. எல்லா அணைக்கட்டுகளுமே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது மிக ஒரு சிறிய வயது கொண்ட ஒரு மன்னன், அதாவது இளவரசன், அந்த பல ப தமிழ் பன்னாட்டு அதாவது பல தமிழ் படைகளை எதிர்த்து வெற்றி கொண்டு ஆட்சி செய்தார். தலையாங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் என்ற அந்த பாண்டிய மன்னன் ஒரு சிறுவனாக இருந்த பொழுதே ஆட்சியை துவங்கியிருந்தால், பதினைந்து வயது இருந்த பொழுதே அவர் ஆட்சியை துவக்கி இருக்கின்றார். அந்த மன்னனால் தான் இந்த பகுதியானது ஆய்நாட்டு மன்னர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டு ஏழு அணைக்கட்டுகள் தாமிரபரணியின் மீது கட்டப்பட்டு, அதே போன்று பிரம்மதேயங்கள் தொடர்ந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பிரம்மதேயங்கள் பிராமணர்களுக்காக தரப்பட்டதுதான். இருந்தும் பிரம்மதேயங்கள் குடியே குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. கால்வாய்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன. அதே போன்று ஏராளமான நேரடி வாய்க்கால் பாசனத்துக்கு தேவையான நில நிலங்கள் உருவாக்கப்பட்டு, மக்கள் குடியேற்றப்பட்டு, மருத நிலம் உருவாக்கப்பட்டு இந்த பகுதி செழுமை அடைய வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கரிகால சோழன் கல்லணையை கட்டும் முன்பே இந்த ஏழு அணைக்கட்டுகள் இங்கு கட்டப்பட்டிருக்கின்றன. அதே போன்றுதான் இதன் அருகே உள்ள தாமிரபரணிக்கு அருகே உள்ள நம்பியாரின் மீதும் இரண்டு அணைக்கட்டுகள் கட்டப்பட்டிருந்தன. அதை பற்றி ஏற்கனவே நான் பதிவு வெளியிட்டுள்ளேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது கங்கைகொண்டான் பகுதியில் நாம் இருக்கின்றோம். இந்த பகுதியில் பெருநல்லூர் சிறை கட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது அணைக்கட்டு, பெரிய குளம், அதே போன்று எட்டாம் குளம் இருக்கின்றது. இவ்வாறு இந்த பகுதியும் மிக ஒரு வளமையான பகுதியாக மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவர்கள் தஞ்சை எப்படி சோழர்களுக்கு முக்கியமானதோ அதே போன்று பாண்டியர்களுக்கு இது நெல் விளையும் ஒரு நெற்களஞ்சியமாக திகழ்ந்திருக்கின்றது. ஆகவே இந்த பகுதியின் மீது அவர்கள் மிகப்பெரிய ஒரு காதல் வயப்பட்டு இருக்கிறார்கள். ஏனெனில் இந்த பகுதியின் பெயர் கொண்ட ஐந்து பாண்டிய மன்னர்கள் தொடர்ந்து காணப்படுகிறார்கள். அதாவது அடுத்து நீங்கள் பார்த்தால் கிட்டத்தட்ட எண்ணூத்தி நான் ஏற்கனவே தெரிவித்தேன் அல்லவா, எண்ணூத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து அறுபத்தி ரெண்டு வரை சீமாறன் சீவலப்பன் ஆட்சி செய்தார். அவர்தான் இந்த சிவலப்ப வளநாடை உருவாக்கினார். பல பிரம்மதேயங்களை உருவாக்கினார். ஏராளமான தமிழ் மக்களை குடியேற்றினார். அதைத் தொடர்ந்து அவர்களுக்கான விளைச்சல் பூமியை உருவாக்கினார். இங்கிருந்து நெல், அதாவது நெல் மிகப்பெரிய அளவில் விவசாயம் செய்யப்பட்டது. அதே போன்று பருத்தியும் விவசாயம் செய்யப்பட்டது. ஆதலால் திருநெல்வேலிக்கு பழைய பெயர் சாலிப்புதூர் என்றும் அழைக்கப்பட்டது. அந்த வகையில் இந்த பகுதி மிக முக்கியமானதாக இருந்திருக்கின்றது. அதற்கடுத்து நீங்கள் பார்த்தால் அவர்களின் மகனான வரகுணவர்மன், பராந்தக பாண்டியன் ஆகிய இருவருமே தொடர்ந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஒருவர் இறந்த பிறகு மற்றொருவர். இவர்களின் காலத்திலும் இந்த பகுதியானது ஸ்ரீ வல்லப மங்கலம் என்ற தந்தையின் பெயரால் இந்த பகுதியில் பிரம்மதேயம், கங்கை கொண்டானுக்கு ஸ்ரீ வல்லப மங்கலம் என்ற பிரம்மதேயம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது அந்த பெயர் கொண்டு. அதே போன்று கயத்தாறு பகுதியில் சோமக்குறிச்சி அதாவது பிரம்மதேயம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. திருமங்கலக்குறிச்சி என்றும் அழைக்கப்பட்டது. ஆனால் அந்த மங்கள அந்த பிரம்மதேயம் இரண்டு மூன்று முறை உள்ளூர் மக்க மக்களாலும் அதே போன்று அதை வெண்பைக்குடி நாட்டு மக்களாலும் அதை தொடர்ந்து இந்த பகுதியில் இருந்த மர அதாவது மறவர் குல குறுநில மன்னர்களாலும் த கம்பளை என்ற மன்னனாலும் தாக்கப்பட்டு அவர்களால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் வளமையான நிலங்களை அவர்கள் தருவதற்கு அவர்களுக்கு மனமில்லை பிரம்மதேயத்துக்காக. அப்படியான போர்கள் கூட இந்த பகுதியில் நடைபெற்றிருக்கின்ற. பாண்டிய மன்னர்கள் மீண்டும் கைப்பற்றினார்கள். மீண்டும் அந்த மன்னர்களால், அதாவது குறுநில மன்னர்களாலும் பொதுமக்களாலும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு தொடர்ந்து அந்த நிகழ்வானது நடந்து கொண்டே வந்திருக்கின்றது. இப்பொழுது நாம் அந்த பகுதியில் தான் நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இப்ப நீங்க பார்த்தா தெரியும், ஏராளமான அணைக்கட்டுகளை கட்டினார்கள் என்று நான் தெரிவித்தேன். அப்படித்தான் இந்த பகுதியானது வளப்படுத்தப்பட்டது. இந்த இடமானது அதாவது முக்கூடல் பள்ளு என்று அழைக்கப்பட்டதாக நான் சொன்னேன். அதாவது மிகப்பெரிய ஒரு வளைவு இந்த இடத்தில் காணப்படுகிற தாமிரபரணி வளைந்து செல்கின்றது. இந்த இடத்தில் ஏராளமான நீர் வளங்களை தந்துள்ளது. திருநெல்வேலி, பாளையங்கோட்டை ஆகிய நகரங்கள் இங்குதான் அமைந்திருக்கின்றன. அதாவது திருநெல்வேலிக்கு சுத்தமல்லி அணைக்கட்டிலிருந்து நீரானது வாய்க்கால் பாசனம் வருகின்றது. இன்றும் திருநெல்வேலி நகர் அங்கிருந்துதான் நீரை நீர் கிடைக்கின்றது, விவசாயம் நடக்கின்றது, நெல் விவசாயம். அதே போன்று பாளையங்கோட்டைக்கு பழவூர் அணைக்கட்டிலிருந்து நீரானது தரப்படுகின்றது, அந்த வாய்க்கால்கள் காணப்படுகின்றன. அதை அடுத்து இந்த பகுதியில் மருதூர் அணைக்கட்டு காணப்படுகின்றது. அதாவது சீவலப்பேரி பகுதியில் மிகப்பெரிய அணைக்கட்டு மருதூர். இந்த மருதூர் அணைக்கட்டு இந்த ஏழு அணைக்கட்டுகளில் மிகப்பெரிய அணைக்கட்டு. ஏராளமான பாசன வசதி, வாய்க்கால் மற்றும் குள குளத்துக்கு தேவையான குடிநீர் தேவையான பாசன வசதியையும் நீர் தேவையையும் பூர்த்தி செய்கின்றது. இதுதான் கங்கைகொண்டான் கோவில். இந்த இடத்தில் தான் பிரம்மதேயம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது, வல்லப மங்கலம். இதே போன்று இந்த பகுதியானது மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாக அன்று அவர்களுக்கு இருந்திருக்கின்றது. இந்த பகுதியை சுற்றி ஏராளமான, அதாவது இந்த அணைக்கட்டுகளை நான் கன்னடியன் அணைக்கட்டு நாங்கள் தான் கட்டினோம் என்று சொல்கிறார்கள். அப்படி கிடையாது. அதுக்கு ஏராளமான அதாவது சான்றுகள் இருக்கின்றன. பாண்டிய மன்னர்கள் தான் கட்டினார்கள் என்று அடுத்து நான் தெரிவிக்கின்றேன். முதலில் எந்தெந்த மன்னன் தன்னுடைய பெயரில் இந்த பகுதிக்கு வைத்தான் என்பது, அதாவது தன்னுடைய பெயரே இந்த சிவலப்பன் என்றுதான், அதாவது சீவலப்பேரி, சீவலப்பேரி அதாவது பெரிய ஏரி சிவலப்பன் கட்டினான், அதை சீவலப்பேரி என்று அழைக்கப்பட்டது. சிவலப்பன் என்று அவனுடைய பெயர் வைத்துக் கொண்டார்கள். ஐந்து பாண்டிய மன்னர்கள் இருந்தார்கள். ஒன்று நான் ஏற்கனவே தெரிவித்தேன் இடைக்கால பாண்டிய மன்னர். அடுத்து முற்கால பாண்டிய மன்னர்கள் மூன்று மன்னர்கள் அந்த பெயர் கொண்டு காணப்படுகிறார்கள். சிவலப்ப பாண்டியன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரை ஆட்சி செய்தார். மாறவர்மன் சிவலப்பன் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு, சடையவர்மன் சிவலப்பன் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆகிய காலகட்டங்களில் இவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஒருவர் அதாவது மற்றொருவரும் பக்கத்து பக்கத்தில் ஆட்சி செய்திருக்கலாம். ஏனெனில் இந்த இரண்டு மன்னர்களின் ஆண்டுகளும் ஒன்னோடு ஒன்று பிணைந்து வருகின்றன. அடுத்து நீங்கள் பார்த்தால் தென்காசி பாண்டிய மன்னர்களில் சடையவர்மன் சிவலப்பன் ஆட்சி செய்தார். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு வரை இவர் ஆட்சி செய்திருக்கின்றார் என்று இந்த பகுதியானது மிகவும் ஒரு பழமையான பகுதியாக இருக்கின்றது. இது பாண்டியர்கள் தான் வளப்படுத்தினார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் தொடர்ந்து காணப்படுகின்றன. அதே போன்று இந்த பகுதியானது சிவலப்ப வளநாடு என்று தெரிவித்தேன். சிவலப்ப வளநாடு என்றால் இன்று உள்ள ஒரு மிகப்பெரிய மாவட்டம். அதற்கு கீழ் ஏராளமான தாலுகாக்களும் வட்டங்களும் வருகின்றன அல்லவா? அப்படித்தான் அதற்கு கீழ் ஆசிநாடு இருக்கின்றது. கயத்தாறு பகுதி ஆசிநாடு என்று அழைக்கப்படப்பட்டது. அதேபோல் திருநெல்வேலி பகுதி கீழ்களக்கூற்றம், அந்த திருநெல்வேலி அல்ல, கங்கைகொண்டான் பகுதி கீழ்களக்கூற்றம் என்று அழைக்கப்பட்டது. அதே போன்று திருநெல்வேலி பகுதியானது கீழ்வேம்பு நாடு என்று அழைக்கப்பட்டது. அதன் அருகில் உள்ள மேலே உள்ள பகுதி, அதாவது தென் பகுதி மேல்வேம்பு நாடு என்றும், அதே போன்று முரப்பநாடு என்று கிழக்கு பகுதிகள் முரப்பநாடு என்றும் அழைக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி பாண்டிய மன்னர்கள் அந்த ஸ்ரீ வல்லப வளநாட்டுக்குள் பல பகுதிகளை வைத்திருந்தார்கள் சிறிய மாவட்டங்களாக. அதாவது சூரன்குடி நாடு கடற்கரை பகுதியாக இருந்திருக்கின்றது. இருப்பைக்குடி நாடு இருக்கன்குடியாகவும், எரிஞ்சோ நாடு என்பது சாத்தூர் பகுதியாக இருந்திருக்கின்றது. அந்த பகுதிகள் எல்லையாக இருந்திருக்கின்றன ஸ்ரீ வல்லப வளநாட்டுக்கு. அதே போன்று முள்ளி நாடு, திருவழுதி நாடு என்பது திருவடி நாடு என்பது திருநெல்வேலிக்கு தெற்கே உள்ள பகுதிகள். அதே போன்று மேற்கு தொடர்ச்சி மலையை அண்டிய பகுதிகளாகவும் சேர மன்னர்கள் சில காலம் ஆட்சி செய்தார்கள், இவர்களும் சில சில காலம் ஆட்சி செய்தார்கள். ஆகவே அந்த பகுதிகளுக்கு திருவடி நாடு, திருவழுதி நாடு என்று அழைக்கப்பட்டது. அதே போன்று இந்த பகுதியில் திருக்குறுங்குடி பகுதி வைகுண்ட வளநாடு என்று அழைக்கப்பட்டது. தென்காசி பகுதியும் அவ்வாறு தான் அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கு கீழே உள்ள, அதாவது வடக்கே உள்ள பகுதிகள் வெண்பைக்குடி நாடு என்று அழைக்கப்பட்டது. மிக பழமையான பாண்டியர்களின் ஒரு கோட்டைகளும் அங்கே இருந்திருக்கின்றன. அதே போன்று தொல்லியல் களமும் இன்று அங்கு இருக்கின்றது. இவ்வாறு இந்த பகுதியானது மிகவும் ஒரு வளமையான பகுதியாக அவர்களுக்கு இருந்திருக்கின்றது. அதாவது மதுரோதய வளநாடு, வரகுண வளநாடு, கேரள சிங்க வளநாடு, திருவழுதி அல்லது திருவடி வளநாடு, சிவலப்ப வளநாடு, பராந்தக வளநாடு என்று ஏழு வளநாடுகளையும் ஐம்பத்தி ரெண்டு அகநாடுகளையும் கொண்டதாக பாண்டிய நாடானது இருந்திருக்கின்றது. ஏர்வாடி என்று அழைக்கப்படும், அதாவது நம்பியாற்றின் கரையில் அமைந்துள்ள ஊரில் திருவழுதீஸ்வரம் கோவில் அமைந்துள்ளது. அதன் பெயர் பெயரில் தான் திருவழுதி நாடு, திருவடி நாடு என்று இந்த பகுதியானது அழைக்கப்பட்டிருக்கின்றது. பாளையங்கோட்டை ஸ்ரீ வல்லப சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. அதே போன்று திருநெல்வேலி சாலிப்புதூர் என்று அழைக்கப்பட்டது. அதே போன்று நெல்வேலி என்று பல பெயர்கள் கொண்டு அழைக்கப்பட்டது. இங்குள்ள கடவுளானவர் வேணுநாதர், வேய்தநாதர், அதே போன்று நெல்வேலிநாதர் என்று உடையார், உடைய நாயனார் என்று அழைக்கப்பட்டார். இங்குள்ள தேவியார் திரு காமக்கோட்டகுமுடைய நாச்சியார், காந்திமதி வடிவுடை அம்மை என்று அழைக்கப்படுகின்றார். இது ஏழாம் நூற்றாண்டிலேயே சம்பந்த இந்த பா படிகங்களை பாடியுள்ளார். தொடர்ந்து ஏராளமான பாடல்களானது காணப்படுகின்றது இந்த தலத்தை பற்றி. அது அதற்கடுத்து பெருங்கல்லூர் சிறை அமைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று உள்ள கங்கைகொண்டான் பகுதியில் உள்ள மிகப்பெரிய இரண்டு குளங்களில் இந்திரா குளம் மற்றும் கங்கைகொண்டான் குளங்களில் ஏதோ ஒரு குளத்துக்கு அந்த பெயர் இருந்திருக்க வேண்டும். வல்லப மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. பாளையங்கோட்டை அதே அந்த வல்லபனின் பெயரால் தான் அழைக்கப்படுகின்றது. அதே போன்றுதான் கங்கை கொண்டானும் அழைக்கப்பட்டது. மானூர் பகுதிகள் மாணவன் நல்லூர், அதே போன்று மாநிலை நல்லூர் என்று அழைக்கப்பட்டது. அதே போன்று சுத்தமல்லி அணைக்கட்டு நான் ஏற்கனவே தெரிவித்தேன் அல்லவா, அந்த சுத்தமல்லி அணைக்கட்டு வீர வினோத சத்துர்வேதி மங்கலம் அங்கு அமைக்கப்பட்டிருந்தது. அணைக்கட்டு முன்பே கட்டப்பட்டது என்பதற்கான நான் தெரிவித்த அடையாளம். அதே போன்று விஜயநாராயணம் ஜெயங்கொண்ட சோழ சத்துர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கும் மிகப்பெரிய ஏரி குளம் காணப்படுகின்றது. அதே போன்று வல்லநாடு வல்லவன் நாடு என்று முன்பு அழைக்கப்பட்டது. வீரவநல்லூர் முள்ளி நாட்டு பகுதியாக இருந்திருக்கின்றது. ஆழ்வார்குறிச்சி கொல்லங்கொண்டான் பாண்டிய சதுர்வேதி மங்கலம் அங்கு இருந்திருக்கின்றது. நான்குநேரி நாகநேரி என்று அழைக்கப்பட்டது. நான்கு நேரியும் என்று அழைக்கப்பட்டது. நான்கு ஏரிகள் அங்கு இருந்தன. அதை வைத்து ஆறு பங்கு நாடு அங்கு இருக்கின்றது இப்பொழுதும். அந்த பகுதிக்கு நாகன் என்பவன் அந்த ஏரிகளை வெட்டியதாக சொல்லப்படுகின்றது. இங்கும் சத்துர்வேதி மங்கலம், அது சிவகமங்கை சத்துர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. திருக்குறுங்குடி வைகுண்ட வளநாடு என்று அழைக்கப்பட்டது. அதே போன்று ராதாபுரம் பகுதிகள் வரகுண வளநாடு என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. பாலாமடை உதயநேரி என்று அழைக்கப்பட்டது. இவ்வாறு இந்த பகுதிகள் பல பெயர் கொண்டு தொடர்ந்து அழைக்கப்பட்டிருக்கின்றன. அம்பாசமுத்திரம் அரிகேசரி ஈஸ்வரநாதர் அந்த கோவிலுக்கான சி அந்த சிவனுக்கான பெயர் அவ்வாறு அழைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அருகில்தான் அரியநாயகபுரம் இருக்கின்றது. அங்கு ஒரு அணைக்கட்டு இருக்கின்றது. அரியநாயகபுர அணைக்கட்டு என்று அரியநாத முதலியார் கட்டினார் என்று ஒரு கதையானது கோர்த்து விடப்படுகின்றது. அப்படி கிடையாது. இந்த அணையானது அம்பாசமுத்திரத்தில் அரிகேசரி ஈஸ்வரநாதர் பெயரில் வைக்கப்பட்டது. அதாவது இங்கு உள்ள பாண்டிய மன்னனுக்காக கட்டப்பட்ட அவர் பெயரில் உள்ளதாகும். இவ்வாறு இந்த பகுதிகள் பழைய காலத்து, அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகள் தொடர்ச்சி கொண்டதாகவும், இங்குள்ள சத்துர்வேதி மங்கலங்களும் பழமையானதாகவும், இங்குள்ள வயல்வெளிகளும் வாய்க்கால்களும் கோவில்களும் அதே போன்று இங்கு வாழும் மக்களும் மிக பழமையானதா மக்களாக இந்த இந்த பகுதியில் தொடர்ந்து வசித்து வந்து இருக்கிறார்கள். ஆனால் பிற்காலத்தில் விஸ்வநாத நாயக்கர் இந்த பகுதியை கைப்பற்றிய பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்தன. அவர் இந்த பகுதியில் பல போர்களை நிகழ்த்தினார்.
பல பகுதிகளை நேரடியாக அவர்கள் கைப்பற்றி கொண்டார். ஆகலையால் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்தன. சீவலப்பேரியை சுற்றியுள்ள ஏராளமான படையினரும் இங்கிருந்து அவர்களின் குடிகளும் அதே போன்று படை வீடுகளும் இங்கிருந்து அகற்றப்பட்டன. இவர்கள் ஏராளமாக தென் தென்பகுதி நோக்கி சென்று விட்டார்கள். இன்றும் கன்னியாகுமரி வரை வாழ்கிறார்கள். அதே போன்று பல பகுதிகளிலும் வாழ்கிறார்கள். அதை பற்றி ஏற்கனவே இரண்டு பதிவுகள், மூன்று பதிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. பார்க்காதவர்கள் மணியாச்சி ஜமீன் என்ற தலைப்பில் பதிவிடப்பட்டுள்ளது, பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல்தான் அந்த பகுதியில் வசித்த வணிக குடிகளும் வேளாண் குடிகளும் இந்த பகுதியிலிருந்து விருதுநகர் ராமநாதபுரம் வரை, அதாவது பனை மரத்தை சார்ந்த வேளாண் குடிகளும், அதை தொடர்ந்து இந்த பகுதியில் பனையிலிருந்து எடுக்கப்படும் பொருட்களிலிருந்து விற்பனை செய்யப்படும் அந்த வணிக குடிகளும், அதே போன்று இந்த பகுதி பெருவழி தடமாக அந்த காலத்தில் கொற்கையிலிருந்து அதாவது சேரநாட்டுக்கு செல்லும் அதே மதுரைக்கு செல்லும் பெருவழி தடமும் இருந்தது. சீவலப்பேரி இருக்கும் பூலுடையார் சாத்தான் கோவிலுக்கு பின்பகுதியில் சமணர் குகை என்று சொல்லப்படும் வணிகர்களின் ஒரு தங்குமிடமும் இருந்தது. அதே போன்று ஏராளமான பகுதிகள் இந்த பகுதியில் காணப்படுகின்றன. இந்த ஏற்கனவே வணிகர்கள் வளர்த்து வைத்த வேளாண் தொழில் சிறந்திருந்ததாலும் வணிகம் சிறந்திருந்ததாலும் வணிகர்களின் நடமாட்டம் ஏராளமாக இந்த பகுதியில் இருந்தது. அதை வைத்துதான் இந்த பகுதி மிகவும் வளமையானதாக இருந்தது. இந்த அனைத்து வணிகர்களும் அதே போன்று வேளாண்குடி மக்களும் பனையும் பனை சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்யும் வேளாண்குடி மக்கள், நெல் சார்ந்த அதாவது நெல் வயலுக்கு விவசாயம் செய்யும் மக்களும் இந்த பகுதியிலிருந்து ஏராளமாக அதை பருத்தி விளைவிக்கும் மக்களும் ஏராளமாக அகற்றப்பட்டார்கள். அதன் பிறகு இந்த பகுதியில் ஏராளமாக தெலுங்கு பாளையங்கள் உருவாக்கப்பட்டன. எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, நாகலாபுரம், காடல்குடி, குளத்தூர், மேல்மாந்தை என்று அதே போன்று கோல்வாகுபட்டி என்று அனைத்து பாளையங்களும் உருவாக்கப்பட்டு இந்த பகுதியில் இருந்த தமிழர்கள் மொத்தமாக அகற்றப்பட்டிருக்கிறார்கள் அன்றைய ஆட்சியாளர்களால். ஏனெனில் எப்பொழுதுமே ஆட்சியாளர்கள் மாறும் பொழுது அவர்களுக்கு உகந்தவர்களை குடியமர்த்துவார்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. இன்றும் அவ்வாறு தான் நடைபெற்று வருகின்றது. ஏனெனில் ரயில்வே பணிகளிலும் மத்திய பணிகளிலும் வடக்கிலிருந்து இந்தியர்கள், இந்தி மொழி பேசும் மக்கள் குடியேற்ற, அதாவது அவர்களுக்கு வேலை கொடுக்கப்படுகின்றது, அவர்கள் குடியேற்றப்படுகிறார்கள். அவ்வாறுதான் அன்றும் நிகழ்ந்தது. விஜயநகர் பகுதியிலிருந்து அழைத்து வரப்பட்ட தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக மொத்தமாக சிவலப்ப வளநாடை கைப்பற்றி அவர்கள் குடியேற்றப்பட்டார்கள். அங்கிருந்து மக்கள் பல பகுதிகளுக்கும் பொருளாதாரத்தை இழந்து வாழ்விடங்களை இழந்து பல பகுதிகளிலும் குடியேறி இருக்கிறார்கள். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுகளிலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுக்கு இடைப்பட்ட காலங்களில் நடந்தது. தென்காசி பாண்டியர்கள் மதுரையிலிருந்து விஸ்வநாத நாயக்கரோடு திருமண சம்பந்தம் கொண்டதால் அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனால் பாளையங்கோட்டை, கயத்தாறு, கொற்கை பாண்டியர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை அவர்கள் சந்தித்தார்கள். அவர்கள் படை பல படை வீடுகளும் இழந்தார்கள், அவர்களின் வணிக குடிகளையும் இழந்தார்கள். அதே போன்று ஏராளமான வேளாண் நிலங்களையும் குடியிருப்புகளையும் இழந்து அவர்கள் பல பகுதிகளுக்கு இங்கிருந்து குடிபெயர்ந்து சென்று விட்டார்கள். இன்றும் விருதுநகரிலிருந்து கன்னியாகுமரி வரை பல பகுதிகளிலும் அவர்கள் வசிக்கிறார்கள். அவர்களின் குலதெய்வங்கள் அங்குதான் காணப்படுகின்றன.
இதுதான் இந்த பகுதியோடைய கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகால வரலாறு. ஏற்கனவே நான் தெரிவித்தேன். அந்த அணைக்கட்டுகளை பற்றி அடுத்தடுத்த பகுதிகளில் நான் தெரிவிக்கின்றேன். ஒரு வளமையான இருந்த சிவலப்ப வளநாடு வீழ்த்தப்பட்டது. அதே போன்று அங்கிருந்த தமிழ் மக்களும் அங்கிருந்து அகற்றப்பட்டார்கள். இன்று அந்த பகுதி டெமோகிராபி சற்று மாற்றமடைந்து காணப்படுகின்றது. தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலு அதில் ஏழு தாமிரபரணி, அதே போன்று கடல், வங்கக்கடல், கீழே வைப்பாறு இடைப்பட்ட பகுதி பெரும் மாற்றத்தை சந்தி சந்தித்துள்ளது அந்த காலகட்டங்களில். இங்கிருந்து வெட்டும்பெருமாள் பாண்டியர் மிகப்பெரிய போர்களை நடத்தினார். கயத்தாறிலிருந்து கொற்கையிலிருந்தும் நடத்தினார். அதே போன்று திருநெல்வேலியிலும் அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள். அதை பற்றி அடுத்தடுத்த பகுதிகளில் நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். இந்த பகுதி இத்துடன் முடிவடைகின்றது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை மிக்க நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.